ஒரு தலைவரோட உண்மையான பலம் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? பழி வாங்குற அதிகாரமா, இல்ல மன்னிக்கிற இரக்கமா? வாங்க, இந்த கேள்விகளுக்கான பதில சரித்திரத்துல வாழ்ந்த ரெண்டு முக்கியமான தலைவர்களோட வாழ்க்கையில இருந்து தேடி பார்க்கலாம். நம்ம கதை இங்கிருந்தா ஆரம்பிக்குது. நினைச்சு பாருங்க, ஒரு குகையோட கிரமஷ்ண இருட்டுல ஒரு தேசத்தோட தலையெழுத்தே ஒரே நொடியில மாறப்போகுது. சரி, நம்ம கதையோட முதல் பகுதிக்குள்ள போலாம். இதுல தாவீதுக்கும் அவரை வேட்டையாடுற சவுல் ராஜாவுக்கும் இடையில நடந்த ஒரு உயிர் போற சந்திப்ப பத்தி தான் பார்க்க போறோம்.
அந்த நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு நாட்டுல இருக்கிற மூவாயிரம் சிறந்த வீரர்கள் ஒரே ஒருத்தர, தாவீத மட்டும் தேடி வராங்க. தாவீது யாரு? ஒரு தப்பியோடிய கைதி. அவரோட உயிருக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. ரொம்ப ஆபத்தான சூழல்.
அப்படி தேடிட்டு இருக்கும்போது சவுல் ராஜா கொஞ்சம் ஓய்வெடுக்கலான்னு ஒரு குகைக்குள்ள போறாரு. ஆனா பாவம், அவருக்கு ஒன்னும் தெரியாது, அந்த குகைக்குள்ள வேட்டையாடுறவர் அவர் இல்ல, வேட்டையாட படப்போறவர் அவர்தான்.
அதே குகையோட ஆழமான இருட்டுல வேற யாரும் இல்ல, தாவீதும் அவரோட ஆட்களும் தான் ஒளிஞ்சிருக்காங்க. அவங்களோட பரம எதிரி தனியா எந்த பாதுகாப்பும் இல்லாம அவங்க கண்ணு முன்னாடி. அந்த நொடி எவ்ளோ பதட்டமா இருந்திருக்கும் இல்லையா?
இத பார்த்து தாவீதோட ஆட்கள் இது கடவுள் கொடுத்த வாய்ப்புன்னு நினைக்கிறாங்க. இதுதான் சரியான நேரம், உன்னோட எதிரிய கடவுளே உன்கிட்ட கொடுத்திருக்கார், பழிவாங்க அப்படின்னு தாவீத தூண்டி விடுறாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த நேரத்துல தாவீதுக்கு எவ்ளோ பெரிய பிரஷர் இருந்திருக்கும்.
சரி, இப்போ இந்த இக்கட்டான சூழ்நிலையில தான் தாவீது ஒரு ஆச்சரியமான முடிவை எடுக்கிறாரு. அதுதான் இந்த கதையோட முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்.
எல்லாரும் பழி வாங்கணும்னு எதிர்பார்த்த அந்த நேரத்துல தாவீது இரக்கத்தை தேர்ந்தெடுக்கிறாரு. பாருங்க, சவுல கொல்றதுக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடைச்சும் அவர் அதை செய்யல. அதுக்கு பதிலா ரொம்ப ரகசியமா சவுலோட மேலங்கியோட ஓரத்தை மட்டும் வெட்டி எடுக்கிறாரு.
இதுதான் இந்த சம்பவத்தோட மையப்புள்ளி. தாவீது காட்டுனது பயத்தினால வந்த இரக்கம் இல்ல, அது ஒரு ஆழமான மரியாதை. ஆமா, சவுல் அவருக்கு எதிரியா இருக்கலாம், ஆனா அவர் ஆண்டவரால திருப்பொழிவு செய்யப்பட்டவர், அதாவது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவருங்கிறத தாவீது நல்லா புரிஞ்சு வச்சிருந்தாரு.
அப்புறம் குகைக்கு வெளியில வந்து தாவீது நேருக்கு நேரா சவுல சந்திக்கிறாரு. அந்த வெட்டின துணிய கையில காட்டி, பாருங்க, நான் நினைச்சிருந்தா உங்க உயிரை எடுத்திருக்கலாம், ஆனா நான் செய்யல, நீங்க என்ன வேட்டையாடினாலும் என் மனசுல எந்த தப்பும் இல்லேன்னு ரொம்ப தைரியமா சொல்றாரு. இது அவர் நிரபராதின்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய சாட்சி.
இது கேட்ட சவுல் ராஜாவுக்கு ஒரே அதிர்ச்சி. அவரால நம்பவே முடியல. தாவீதோட இந்த செயலை பார்த்து மனசு உடைஞ்சி அழ ஆரம்பிச்சிடுறாரு. நீ என்ன விட ரொம்ப நல்லவன், நீதான் நிச்சயம் ராஜாவாவ, இஸ்ரேல் ராஜ்யத்தை நீதான் நிலைநிறுத்துவ அப்படின்னு அவரே ஒப்புக்கறாரு. பாருங்க, தாவீதோட முடிவ அவரோட எதிரியே அங்கீகரிச்சு அவரோட எதிர்காலத்தை பத்தியும் சொல்றாரு.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிப்போம். அந்த குகையில மரண பயத்தோட இருந்தப்போ தாவீதோட மனசுக்குள்ள என்ன ஓடிருக்கும்? அந்த மாதிரி ஒரு நேரத்துல அவர் யார்கிட்ட போய் அடைக்கலம் தேடியிருப்பாரு?
அந்த கேள்விக்கான பதில் இல்ல அந்த அனுபவத்தோட ஒரு எதிரொலிய நாம சங்கீதம் ஐம்பத்தி ஏழுல பார்க்கலாம்.
இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. கடவுளே, எனக்கு இரங்குங்க, நான் உங்ககிட்ட தான் தஞ்சம் புகுந்திருக்கேன். இது வெறும் தாவீதோட மனக்குரல் மட்டும் இல்ல, கஷ்டமான நேரத்துல ஒரு பெரிய சக்திய நம்பி பாதுகாப்பு தேடுற நம்ம எல்லாரோடைய ஜபம் மாதிரியும் இது இருக்கு, இல்லையா?
சரி, இப்போ தாவீதோட கதையிலிருந்து பல நூற்றாண்டுகள் முன்னோக்கி போவோம். திருப்பொழிவு செய்யப்பட்டவர் அப்படிங்கிற அதே பட்டத்தோட வர்ற இன்னொரு தலைவரை பத்தி பார்க்கலாம். ஆனா இவரோட சக்தி, இவரோட அணுகுமுறை எல்லாமே ரொம்ப வித்தியாசமானது.
நூற்றாண்டுகளுக்கு பிறகு திருப்பொழிவு செய்யப்பட்ட இன்னொருத்தர், அதாவது இயேசு, ஒரு மலை மேல ஏறுறாரு. ஆனா தாவீது மாதிரி போர் செய்ய இல்ல, மக்களை ஒன்னு சேர்க்க, அவங்கள அழைக்க.
எத்தனை பேர் தெரியுமா? பன்னெண்டு பேரு. வெறும் பன்னெண்டு பேரு. அவங்கள எதுக்கு தேர்ந்தெடுத்தார்? மூணே விஷயம்தான். ஒன்னு, தம்மோட கூட இருக்கணும். ரெண்டு, நற்செய்திய மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். மூணு, அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கணும்.
ஆனா அவர் தேர்ந்தெடுத்த அந்த குழுவை கொஞ்சம் பாருங்களேன். அதுல யார் இருக்கா? சமுதாயத்தால வெறுக்கப்பட்ட ஒரு வரி வசூலிக்கிறவர் மத்தேயு. அப்புறம் அப்போதைய அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு தீவிரவாத கொள்கை கொண்டவர் சீமோன். இது எல்லாத்துக்கும் மேல அவரையே காட்டி கொடுக்க போற யூதாசும் அந்த குழுவுல இருக்கான். இதுதான் இயேசுவோட தலைமை பண்புல இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசம். குறைகள் இருக்கிறவங்களையும் அவர் கூப்பிட்டு சேர்த்துக்கிறாரு.
சரி, தாவீதோட கதை, இயேசுவோட கதை, இந்த ரெண்டும் இரக்கத்தை பத்தி, தலைமை பண்பு பத்தி நமக்கு என்னத்த சொல்ல வருது?
இங்கதான் இந்த ரெண்டு கதைகளும் ஒன்னு சேருது. நல்லா கவனிங்க. தாவீதோட இரக்கம் தனக்கு முன்னாடி இருந்தா, அதாவது கடந்த காலத்தோட திருப்பொழிவு செய்யப்பட்ட ராஜாவை காப்பாத்துச்சு. ஆனா இயேசுவோட இரக்கமோ எதிர்காலத்துல தலைவர்களா வரப்போற நிறைய குறைகள் உள்ள சாதாரண மனிதர்களை தேடி போய் அழைச்சது. ஒன்னு காப்பாத்துன இரக்கம், இன்னொன்னு தேடி போய் அழைச்ச இரக்கம்.
அப்போ இந்த கேள்வி நமக்கானது, நம்ம ஒவ்வொருவருக்கானது. நம்ம கையில இன்னொருத்தர் மேல அதிகாரம் கிடைக்கும்போது ஒரு உண்மையான தலைமை பண்பு எதை கேக்குது? நாம எதை தேர்ந்தெடுக்க போறோம்? பழி வாங்குறதையா இல்ல இரக்கத்தையா? மத்தவங்கள தீர்ப்பு சொல்றதையா இல்ல அவங்கள அரவணைச்சு கூப்பிடுறதையா? யோசிச்சு பாருங்க.